ஹாய் காய்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கரூரில் நடந்த துயரமான ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அங்கே என்ன நடந்துச்சு, மக்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தை எப்படி பார்க்குறாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த அரசியல்வாதிகள் யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்க, விஜய்க்கு ஆதரவாக யார் யாரெல்லாம் இருக்காங்க, யார் யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம ஒரு ஏஐ அதுக்கிட்ட வந்து பேசி தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து கரூரில் ஒரு 41 பேர் இறந்து போனாங்க இல்லையா?
நிகரமாக சொன்னா காரூர்லயே ஒரு அரசியல் கூட்டத்தில் நடந்த நெரிசல் விபத்தில் 41 பேர் உயிரிழந்தது. இந்த சம்பவத்தை அடுத்து நடிகர் அரசியல்வாதி விஜயின் கட்சி டிவிகே தன் சகல பொதுக்கூட்டங்களையும் தற்காலிகமாக நிறுத்திவிட்டது. இதனால் கட்சியின் சில தலைமை புள்ளிகளும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. மேலும் இந்த நிகழ்வுக்கு பிறகு விஜயின் வீட்டில் போர்க்குண்டு மிரட்டலும் வந்திருக்கிறது என்று சமீபத்திய செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஓகே, இது வந்து பொதுமக்கள் வந்து எப்படி பார்க்குறாங்க? விஜய்க்கு வந்து ஆதரவாக இருக்காங்களா இல்லை வந்து எதிர்ப்பாக இருக்காங்களா?
சரி, சொல்றேன். இப்போதைக்கு தமிழ் மாநில வெற்றி கழகக்கு மக்கள் ஆதரவு வச்சிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. கரூர் சம்பவத்துக்கு பிறகு நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் எதிர்ப்பு காட்டுறாங்க. கட்சியின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் சரியாக இல்லைன்னு விமர்சனமும் இருக்கு. சிலர் இன்னும் விஜய் ஆதரிக்கிறதுக்கும் இருக்காங்க. ஆனா பொதுவாக இந்த நிகழ்வு பெருசா ஒரு எதிர்ப்பை எழுப்பிருக்கு.
இப்போ அது பொதுமக்கள் எப்படி பார்க்குறாங்க?
பொதுவாக பார்த்தா இப்போ நிறைய பேர் விஜயின் கட்சிக்கு விமர்சனத்தோட இருக்கிறாங்க. கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவர் கட்சியின் கூட்ட நிகழ்வுகள் எப்படி நடத்தப்பட்டது, பாதுகாப்பு வழிமுறைகள் சரியா இருந்ததா என்பது குறித்து மக்கள் கேள்வி கொடுத்து வராங்க. அதே நேரத்துல அவளை இன்னும் ஆதரிக்கும் சிலரும் இருக்காங்க. ஆனாலும் சமீப காலத்துல சமூகத்துல ஒரு கலகம் வந்திருக்கு என்பது உண்மை.
ஓகே, விஜய் கட்சிக்கு யார் யாரெல்லாம் ஆதரவு கொடுக்குறாங்க?
சரி, இப்போ விஜயின் கட்சிக்கு ஆதரவு நல்கிறது பெரும்பாலும் அவரின் தொண்டர்கள் தான். கரூர் சம்பவத்துக்கு பிறகு சில ஊர்களில், குறிப்பாக விழுப்புரம், தஞ்சாவூர் எல்லாம் we stand with you மாதிரியான போஸ்டர்கள் அவங்க தொண்டர்கள் வச்சிருக்காங்க. அதே சமயத்துல விமர்சனமும் இருக்கு. மாணவர் அமைப்புகள் போன்ற சிலர் எதிர்ப்பு போஸ்டர்களும் வச்சிருக்காங்க. மொத்தத்துக்கு பார்த்தா விஜயின் கட்சி இன்னும் அவரின் கட்சி ஆதரவாளர்களின் ஆதரவை பெற்றிருந்தாலும் பொதுவாக சமூகத்துல கலவையான எதிர்வினைகள் இருக்கிறது.
எந்தெந்த கட்சி வந்து விஜய்க்கு ஆதரவு கொடுக்குது?
சரி, இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு டிவிகே பிற கட்சிகள் எதிர்த்து ஆதரவு இருக்கிறதுங்கிறீங்களா? தற்போதைய தகவல் படி பெரிய அரசியல் கட்சிகள் நேரடியாக விஜயன் கட்சிக்கு ஆதரவுன்னு சொல்லி நிற்பது இல்லை. அதாவது டிஎம்கே, ஏஐஏடிஎம்கே, பிஜேபி எல்லாரும் மேலும் தங்களது அணுகுமுறையை சற்று தூரத்திலேயே வச்சிருக்காங்க. சில சிறிய கட்சிகள் மற்றும் விஜயின் சொந்த தொண்டர்கள் மட்டும்தான் அவருக்கு ஆதரவாக இருக்காங்க. மொத்தத்துல இதுவரை தெளிவான பெரிய கட்சி ஆதரவு கிடையாதுன்னு சொல்லலாம்.
ஓகே, அண்ணன் சீமான் விஜய் பற்றி என்ன பேசியிருக்காரு, என்ன எதிர்ப்பு சொல்லியிருக்காரு?
சீமான் சமீபத்துல விஜயை பற்றி பேசும்போது அவரின் கட்சிக்கு எந்த தெளிவான கொள்கை இல்லைன்னு விமர்சனம் செய்திருக்கார். அவர் செஞ்சி ஒன்றில் நடந்த கூட்டத்துல உங்க கட்சியின் கொள்கை என்ன என்று கேட்டா அதற்கு பதிலாக தளபதி என்று விஜயின் பெயரை மட்டும் சொல்லுகிறது என்ன நையாண்டியாக உருவகப்படுத்தியிருக்கார். சற்று கடுமையான எழுத்தத்துல டிவிகே ஆதரவாளர்கள் பற்றி ஒரு விளையாட்டான அட்வான்ஸ் எடுத்துள்ளார். சம்டா சீமான் விஜயின் கட்சி பற்றி மிகவும் விமர்சனமாக இருந்திருக்கார்.
கரூரில் நடந்த விஷயத்தை பற்றி அவர் என்ன சொல்லியிருக்காரு?
சீமான் இதோ இந்த கரூர் சம்பவத்துக்கு பற்றி பேசும்போது அவர் வெகுவாக விஜய விமர்சனம் செய்திருக்காரு. அவரின் கருத்துப்படி விஜயே இந்த மொத்த கலவரப்புக்கு பொறுப்பு என்று சொல்லியிருக்காரு. ஏன்னா விஜயின் கட்சி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தது, ஆனா கூட்டத்தை சரியாக கட்டுப்படுத்தல, அதனால இந்த துரதிருஷ்டவசமான சம்பவம் நடந்தது என்று அவர் குற்றம் சாட்டிருக்காரு. சீமான் மேலும் விஜய் சம்பவத்துக்கு பிறகு அங்கிருந்து வேகமா விலகி சென்றதாகவும் கட்சி தலைவராக பதவி எடுத்திருந்தாலும் ஊர்க்காரர்களை ஒரு விதமா விட்டுவிட்டு போனாருன்னு விமர்சிச்சிருக்காரு. இதனால இப்போ அரசியல் தரப்பு விவாதத்துல இது இன்னும் அதிகமாக பேசப்பட்டு இருக்குது.
அண்ணன் திருமாவளவன் என்ன பேசியிருக்காரு?
சரி, இப்போ தெரிக்கிறது திரு திருமாவளவன் கரூர் சம்பவத்து குறித்து என்ன பேசியிருக்கிறாருன்னு. அவர் கூறினது அப்படியெல்லாம் அரசியல் வச்சுக்கிட்ட பேச வேண்டியது இல்லை, இது ஒரு பெரும் உயிரிழப்பு சம்பவம், இது அரசியல் கருவியாக பயன்படுத்தக்கூடாதுன்னு அவர் விமர்சிச்சிருக்கார். Sourced from one. அதே போல அவர் விஜயின் கட்சியின் நிகழ்ச்சி ஏற்பாட்டினால் நடந்த இந்த சம்பவத்துக்கு அது ஒரு திட்டமிட்ட அரசியல் சதியா இருக்கக்கூடாது, மாறாக ஒரு மனிதாபிமான கண்கோணத்திலிருந்து பார்க்க வேண்டும்னு கூறியிருக்கிறார். முடியல அவர் இந்த மொத்த சம்பவத்தை ஒரு அரசியல் விவாதமாக மாற்ற வேண்டாம், மாறாக பாதிக்கப்பட்டவர்களின் தரப்பிலிருந்து கருணையுடன் அணுக வேண்டும்னு வலியுறுத்தி இருக்கிறார்.
முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு? மு க ஸ்டாலின்.
சரி, முதல்வர் ஸ்டாலின் இதை பற்றி பேசினதை பார்த்தா அவர் விஜயின் கட்சி நடத்திய கூட்டத்தில் நடந்த இந்த கலவரப்புக்கு பிறகு இது ஒரு மிகுந்த வருத்தம் அளிக்கும் மனித இழப்பான விஷயம் என்று கூறியிருக்காரு. அவர் இதை அரசியல் ரீதியாக பயன்படுத்த வேண்டாம், பாதிக்கப்பட்டவர்களை நினைத்து கருணையுடன் அணுக வேண்டும்னு வலியுறுத்தியிருக்கார். மேலும் இது போன்ற நிகழ்வுகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை மிக கவனமாக செய்ய வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சிருக்கார்.
ஓகே, எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காரு?
எடப்பாடி கே பழனிசாமி சீமானை பீட்டிருக்கிறபடி இவர் கரூர் சம்பவத்துக்காக தமிழ்நாடு அரசை கடுமையாக விமர்சிச்சிருக்காரு. அவர் சொல்லியிருக்கிறது இந்த சம்பவத்துக்கு அரசின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் சரியாக இல்லை என்றதால் தான் 41 பேர் உயிரிழந்ததுன்னு குற்றச்சாட்டு. அதே சமயத்துல அவர் இந்த சம்பவம் தமிழக அரசியல் நிகழ்ச்சி வரலாற்றில் முன்னாடி நடக்காத அளவுக்கு மோசமானது என்னும் தற்போதைய அரசு எதிர்க்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு சமமான பாதுகாப்பு வழங்கவில்லை என்பதையும் கூறியிருக்கார். அவரது கருத்துப்படி முதலமைச்சர் முகேஷ் ஸ்டாலின் சரியாக போலீஸ் துறைக்கு உத்தரவு கொடுத்திருந்தால் இந்த உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டிருக்கும்னு அவர் பேசியிருக்கிறார்.
ஓகே, பிஜேபியில் என்ன சொல்கிறாங்க?
பாஜக கரூர் சம்பவத்தின் போது நடந்ததை பற்றி மிக கவனமாக அணுகி இருக்கிறது. அவர்களது நிலைப்பாடு என்னவென்றால், இது தமிழக அரசின் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான டிஎம்கே அரசின் பாதுகாப்பு அலட்சியத்தால் தான் நடந்ததுன்னு அவர்கள் விஜயை நேரடியாக குற்றம் சாட்டவில்லை. ஆனா பின்பக்கமாக இது விஜய பிஜேபிக்கு பக்கம் வர செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் பார்க்கறாங்க. அவர்கள் டிஎம்கே அரசு இந்த மொத்த பதற்றத்துக்கு அமைச்சுப்படுத்தப்பட வேண்டும், விஜயன் கட்சியை நேரடி குற்றவாளியாக காட்டாமலேயே அவரை ஒரு அரசியல் கூட்டணியாக எடுத்துக்கொள்ளலாம் என்பதை சிந்தித்து வருகிறாங்க. அதனால பிஜேபி தற்போது விஜயை நேரடியாக விமர்சிக்காதபடி அவருடன் பின்னணி பாலங்கள் அமைக்க முயற்சி செய்து தனக்கு ஒரு அரசியல் வாய்ப்பு உருவாகிறதா என்று பார்க்கிற மாதிரி நிலை உள்ளது.
ஓகே, அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு?
அண்ணாமலை விஜயின் கட்சி நிகழ்ச்சியில் கரூர்ல நடந்த விபத்து பற்றி பேசும்போது, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இருந்தா இதை கேளுங்கன்னு சொல்லி இதுதான் முழுவதும் விஜயின் பொறுப்பு என்னுமாறு நேர்கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதாவது இத அரசியல் ஆதாரத்தோடு நெருக்கடி செய்யாம நேரடியாக விஜயை இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்கிற ஒரு கோணத்தில் அவர் பேசியிருக்கிறார்.
ஓகே, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்லியிருக்காரு?
அன்புமணி ராமதாஸ் கரூர் சம்பவத்தை பற்றி பேசிய போது இது ஒரு மிக மோசமான மனித இழப்பாக குறிப்பிட்டு, இந்த நிகழ்ச்சி கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் இல்லாததால் தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது என்று கூறியிருக்கார். அவர் மேலும் இந்த சம்பவம் விஜயின் கட்சி நிகழ்ச்சியில் நடந்ததால் அந்நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்களின் பொறுப்பு குறைபாடுகளை எடுத்துக்காட்டியும் பேசினார். அதோடு முதலமைச்சர் ஸ்டாலின் இதற்கு முழு பொறுப்பேற்று எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்களை தவிர்க்க நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி இருக்கிறார். லூ சட்டை மாறன் கரூர் நிகழ்ச்சியை பற்றி பேசும்போது இந்த சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க விஜயின் கட்சி நேரடியாக பொறுப்பேற்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறார். அதாவது விஜய் நிகழ்ச்சியின் ஏற்பாடு சரியாக இல்லை, பாதுகாப்பு ஏற்பாடுகளின் பிழைதான் இந்த பேரழிவுக்கு காரணம் என்று அவர் கூறியிருக்கிறார். அதோடு இது அரசு அல்லது வேறு யாரையும் குறை சொல்ல வேண்டிய சந்தர்ப்பம் இல்லை என்று முழு பொறுப்பும் அந்நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களிடம் இருக்கிறது என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
ஓகே, எந்தெந்த நடிகர்கள்லாம் விஜய்க்கு ஆதரவாக இருக்காங்க, யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க?
சமீபத்துல விஜயை ஆதரிக்க நடிகர்கள் குஷ்பு சுந்தர், அனிருத் ரவிச்சந்தர், சத்யராஜ், ராகவ லாரன்ஸ் போன்ற பார்வையாளர் அவர்கள் விஜயின் அரசியல் வருகையை வரவேற்று அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் விஜயின் அரசியல் நுழையலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்ச சிலரும் இருக்கிறாங்க. ஆனா அவர்கள் எவ்வாறு என்று குறிப்பிடத்தக்கவாறு பெரிய எதிர்ப்பு. சமீபத்துல கரூர்ல நடந்த அந்த நிகழ்ச்சி குறித்து பல நடிகர்கள் தங்களின் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். ரஜினிகாந்த் மற்றும் கமல்ஹாசன் இருவரும் இந்த சம்பவத்துல உயிரிழந்தவர்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சு மிகவும் வேதனைப்படுவதாக கூறியிருக்கிறாங்க. ரஜினிகாந்த் இது என் மனதை ஓக்குறது என்று கூறி, கமல்ஹாசன் என் மனம் துடிக்கிறது என்று அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் மற்ற சில பிரபலங்களும் மலையாள சூப்பர் ஸ்டார் மம்மூட்டி என்றவர்களும் இந்த நிகழ்வில் உயிரிழந்தவர்களுக்கு தங்களின் இரங்கலை தெரிவித்துள்ளனர். நடிகர் விஷாலும் இதை மனதை உடைக்கும் சம்பவம் என்று குறிப்பிட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதி உதவி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். இதுவரை விஜய்க்கு நேரடியாக எதிராக பேசியவர்கள் மிக குறைவு. ஆனா இந்த சம்பவத்தை அரசியல் கோணத்துல சிலர் விமர்சிச்சிருக்கிறாங்க.
ஓகே, இப்போ கரூரில் நடந்த விஷயத்தை வச்சு விஜய்க்கு வந்து மக்கள் ஆதரவு கொடுக்குறாங்களா இல்லையா, அது எப்படி பார்க்குறாங்க எல்லோரும்?
சரியா? இந்த சம்பவத்தை ஒரு விதத்துல மக்கள் எப்படி பார்க்கறாங்கன்னா, ஒரு பக்கத்துல விஜய்க்கு சமர்த்தனையும் இரங்கலும் தெரிவிச்ச பலரும் உள்ளார்கள். அவங்க அளித்த அந்த ஆதரவு இன்னும் தொடர்கிறதா. அதே சமயம் சிலர் இந்த நிகழ்ச்சியில் நடந்த அசம்பாவிதத்தை கொண்டு விஜயின் கூட்டங்களை ஏற்பாடு செய்வதிலோ இனிமே ஒரு கவனம் தேவை என்று சொல்ற வகையில குறித்து இருக்காங்க. சிலர் அரசியல் கோணத்தில் இதை விமர்சிக்க முயன்றாலும் மிகவும் பெரிய அளவில் இதனால விஜயின் மக்கள் ஆதரவு குறைஞ்சது என்று பதிவில்லை. மொத்தத்துல மக்கள் இதை ஒரு தனிப்பட்ட துரதிருஷ்டவசமான சம்பவமாகவே பார்த்து விஜய்க்கு மீதி இருக்கிற ஆதரவு நிழல்விடல.
ஓகே, கரூர் மக்கள் என்ன சொல்கிறாங்க? விஜய்க்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்களா இல்லையா?
சரி, கரூர் மக்கள் பலரும் இப்போதும் விஜய்க்கு நல்லா ஆதரவை கொடுக்குறாங்களே. இந்த நிகழ்ச்சியின் பின்னரும் அவருடைய ரசிகர்கள் அவரை ஆதரித்துக் கொண்டே இருக்காங்க. சிலர் நிகழ்ச்சியில நடந்த விஷயத்தை கொண்டு அவர்களின் கவலைகளை வெளிப்படுத்தினாலும் ஒரு மொத்த பார்வையில விஜய்க்கு மீதான மக்கள் நம்பிக்கையில பெரிய மாற்றம் இல்லை. அவர் மீதான ஆதரவு தொடர்ந்து இருக்குது.
ஓகே, இப்போ கோர்ட்டில் என்னென்ன கேஸ் போட்டாங்க, என்ன நடக்குது, இப்போ என்ன நிலவரம், அதை பற்றி தெரியுமா? கரூரில் நடந்த இந்த விஷயத்தை கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க, அதோட நிலவரம் என்ன?
இப்போ நிலவரம் என்னவென்னா, கரூர் நிகழ்ச்சியை தொடர்ந்து உச்ச நீதிமன்றமான மதராஸ் உயர் நீதிமன்றம் ஒரு முக்கியமான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அந்த வழக்குல தற்காலிகமா மாநில மற்றும் தேசிய நெடுஞ்சாலைகளில் இனி எந்தவித அரசு ரயில்கள் பொதுக்கூட்டங்களும் நடத்தக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதற்காக பண்பாட்டு நிகழ்வுகளுக்கான வழிமுறைகள் SOPs உருவாக்கும் வரை இந்த தடை நீடிக்கும். மேலும் இந்த சம்பவத்தை புலனாய்வு செய்ய ஒரு சிறப்பு விசாரணை குழு SIT அமைக்கப்படுவது. சிலரின் கோரிக்கையை தொடர்ந்து CBI விசாரணை கேட்கப்பட்டாலும் அது தள்ளப்படுவது. மொத்தத்துல இப்போதும் நீதிமன்றம் இந்த நிகழ்ச்சியில் நடந்த நகதியை நன்கு கவனிச்சு குற்றவாளிகளை கண்டறிய முயற்சி செய்து வருகிறது.
ஓகே கைஸ், இதுமாதிரி தொடர்ச்சியான சினிமா மற்றும் அரசியல் அப்டேட்டுகள் நிறையா நம்ம யூடியூப் சேனலில் வரும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ண மறந்துடாதீங்க. தொடர்ச்சியாக சினிமா மற்றும் அரசியல் சம்பந்தமான அப்டேட்கள் தொடர்ச்சியாக வரும். அடுத்த வீடியோவில் நிச்சயமாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.